கல்குடா மதுபான உற்பத்தி தொழிற்சாலை தொடர்பில் தெரிவிக்கப்பட்ட மேலும் சில கருத்துக்கள் அடுத்து.
கல்குடா தொகுதியில வந்து ஒரு புருவரி அமைக்கப்படுறது வந்து அரசாங்கத்துக்கு மிகவும் நெருங்கின தரப்புகளால் செய்யப்படுகின்ற ஒரு விடயம். அந்த பிரதேசத்தை வாழ்கிற மக்களுக்கு விரும்பாத ஒரு விடயத்தை செய்வது மட்டுமில்லை, ஒட்டுமொத்தமாக வந்து அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலைமையில மிக மோசமான ஒரு நிலைக்கு தள்ளி ஒரு சில தனிநபர்களுக்கு வந்து லாபத்தை தேடுகின்ற வகையிலே தான் அந்த முயற்சி நடைபெறுவது அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஒரு மக்கள் விரோத செயலை வந்து மக்களுடைய அனுமதி இல்லாமல் தங்களுடைய சொந்த பிரதேசத்தில் செய்வதை வந்து அம்பலப்படுத்துவதற்கு செயல்படுகின்ற ஊடகவியலாளர்கள் உண்மையிலே வந்து அந்த பிரதேசத்தை மக்களுக்கு வந்து செய்கின்ற ஒரு மாபெரும் சேவையாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். அந்த ஊடகவியலாளர்கள் வந்து விரட்டி அடிக்கப்பட்டு விசேஷமாக அரசு தர ஐக்கிய தேசிய கட்சிக்கு பொறுப்பாளருடைய தம்பி உட்பட அப்படி செயல்பட்டு இருக்கிறது ஒரு மிக கேவலமான வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் ஏறாவூர் போலீஸுக்கு சென்ற பொழுது ஏறாவூர் போலீஸ் வந்து வாழைச்சேனை போலீஸோடு தொடர்புடுத்து அந்த பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளர்களை வந்து வாழைச்சேனைக்கு கொண்டு சென்று தங்களை தாக்க வந்தவர்களை வந்து அடையாளப்படுத்துறதுக்கு கூட்டிக் கொண்டு போனது மிகவும் ஆபத்தான ஒரு விடயம். இன்றைக்கு வந்து உலகமே கதைக்குது. இன்றைக்கு இலங்கையின் நீதித்துறை மிக மிக மோசமாக வந்து அரசு சார்பாகவும் அரசாங்க சார்பாகவும் ஒரு நடுநிலை வகிக்காமலும் செயல்படுகின்ற ஒரு பட்சத்திலே வந்து போலீஸ் வந்து அப்படிப்பட்ட சாட்சியத்தை கொடுக்கக்கூடியவர்களை வந்து எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் அவர்களை முற்றுமுழுதாக வந்து தங்களை தாக்கின தரப்புகளுக்கு வந்து மிக தெளிவாக வந்து அடையாளப்படுத்துகிற கோணத்தில் வந்து செயல்பட்டது வந்து வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம்.
ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல் நடத்துகின்ற இந்த சந்தர்ப்பமானது மிகவும் கண்டிக்கத்தக்க விடயமாகும். மனித அடிப்படை உரிமையை மீறுகின்ற ஒரு விடயமாகும். அதேபோல் தகவல் அறியும் உரிமையை மறுக்கின்ற விடயமாகும். அரசாங்கம் தற்போது தகவல் அறியும் சட்டத்தை நிறைவேற்றியிருக்கின்றது.